கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம், அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு மற்றும் தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி சேலம் மாவட்டம் மேட்டூரிலிருந்து சென்னை நோக்கி பாத யாத்திரை நடத்த உள்ளோம். கொரோனா பேரிடர் எந்த அளவுக்கு மக்களை அச்சுறுத்தியது என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது கொரோனா தொற்றின் உச்சத்தால் அசாதாரண சூழ்நிலை நிலவியது. அப்போது இன்னும் சொல்ல போனால் நிதி நெருக்கடியை விட கொரோனா ஏற்படுத்திய நெருக்கடிதான் அதிகம். அத்தகைய கடினமான தருணத்தில் உயிரை துச்சமென மதித்து பணியாற்றி அரசுக்கும் மக்களுக்கும் உறுதுணையாக இருந்து உயிரிழப்பை வெகுவாக குறைத்த அரசு மருத்துவர்களை நம் முதல்வர் நிச்சயம் என்றென்றும் மறக்க மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். இருப்பினும் கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் குடும்பத்தினருக்கு திமுக அரசு இன்று வரை பத்து காசு கூட நிவாரணம் தரவில்லை. குறிப்பாக அதில் ஒரு குடும்பம், டாக்டர் விவேகானந்தன் குடும்பம், ஏழ்மையில் மிகுந்த சிரமத்துடன் எத்தனையோ தடவை கண்ணீருடன் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுத்து பார்த்தார்கள். இருப்பினும் நம் முதல்வரின் பார்வை விழவில்லை. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரை குழந்தைகளுடன் நான்கு முறை திவ்யா விவேகானந்தன் சந்தித்து வேண்டுகோள் விடுத்தும் இன்று வரை அவரது குடும்பத்தின் மீது கருணை காட்டவில்லை. இதற்கிடையே கடந்த டிசம்பர் மாதம் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் போது திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு கருணை காட்ட வேண்டும் என்று அங்கே வலியுறுத்திய போது நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன பேசினார்கள் என்றால், டாக்டர் விவேகானந்தனுக்கு இரண்டு மனைவிகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பல சட்ட சிக்கல் இருப்பதால் அரசு வேலை தர முடியவில்லை என்று முற்றிலும் தவறான தகவல்களை தெரிவித்தது ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல இருந்தது.
இதையடுத்து ஆர் டி ஐ எனப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் டாக்டர் விவேகானந்தனின் வாரிசு என்ற பெயரில் வேறு யாரும் அரசு வேலை கேட்டு உரிமை கோரவில்லை என்பதையும் தெளிவுபடுத்திவிட்டோம். இருந்த போதும் இன்று வரை அந்த குடும்பத்தின் மீது நம்முடைய அமைச்சர் கருணை காட்டவில்லை. அன்று கொரோனாவின் போது ராணுவ வீரர்களுக்கு இணையான மரியாதை மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார்கள். ஆனால் என்ன நடக்குது தமிழகத்தில்? கொரோனாவுக்கு பிறகும் அரசு மருத்துவர்களை அங்கீகரிக்க மறுக்கும், வேதனைப்பட வைக்கும் ஒரே மாநிலமாக நம் தாய் தமிழகம் மட்டும்தான் உள்ளது என்பதை வருத்தத்துடன் இங்கு பதிவு செய்து கொள்கின்றேன். அதே போல ஊதிய கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்கள் புதிதாக ஊதிய உயர்வு எதுவுமே மருத்துவர்கள் கேட்கவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கை அமல்படுத்த வேண்டும் என்றுதான் கேட்கின்றோம். அதுவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு மருத்துவர்கள் போராட்டத்தின் போது நேரில் வந்து அமர்ந்து ஆதரவு தெரிவித்தது மட்டுமின்றி திமுக ஆட்சி அமைந்ததும் அரசு மருத்துவர்களின் கோரிக்கை அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி அமல்படுத்தப்படும் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்றவர்கள் தான் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதல்வர். அன்று எதிர்க்கட்சி தலைவராக ஆதரவு கரம் நீட்டிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல்வராக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கிறார். இருப்பினும் இன்று வரை நிறைவேற்றவில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், மகன் முதல்வராகவும் பேரன் துணை முதல்வராகவும் இருக்கும் போது முன்னாள் முதல்வர் கலைஞரின் அரசாணைக்கு தடை போடப்பட்டுள்ளது ஏன் என்பதுதான் எங்களுக்கு உண்மையிலேயே மிகுந்த வருத்தம் அளிப்பதாக உள்ளது. அதுவும் அரசு மருத்துவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற தமிழக சட்டமன்றத்தில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசை வலியுறுத்தி பேசினார். சென்னை உயர்நீதிமன்றம் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டது. என் எம் சி எனப்படும் தேசிய மருத்துவ ஆணையம் நாடு முழுவதும் அரசு மருத்துவர்களுக்கு எய்ம்ஸுக்கு இணையான ஊதியம் தரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது. இருப்பினும் தமிழக அரசு செயல்படுத்தவில்லை. இதனால் வேறு வழியின்றி இரண்டு வாரங்களுக்கு முன்னர் டபிள்யூ எச் ஓ எனப்படும் உலக சுகாதார அமைப்புக்கு நாங்கள் கடிதம் எழுதினோம். உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ எச் ஓ அங்கீகரிக்கும் அளவுக்கு, பாராட்டும் அளவுக்கு தமிழகத்தில் இறப்புகளை குறைத்துள்ளோம். முக்கியமாக எம்எம்ஆர் ஐஎம்ஆரை வெகுவாக குறைத்துள்ளோம். பேறுகால இறப்பை W H O சொன்ன இலக்கை பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அடைந்து சாதனை படைத்துள்ளோம். இத்தனைக்கு பிறகும் தமிழகத்தில் மட்டும் அரசு மருத்துவர்கள் ஊதியம் நாட்டிலேயே குறைவாக இருக்கின்றது. அதுபோல அரசு மருத்துவமனைகளையும் திறப்பதிலும் மருத்துவ கல்லூரிகளை திறப்பதிலும் ஆர்வம் காட்டும் அரசு போதிய மருத்துவர்களையும் செவிலியர்களையும் நியமிப்பதில் மட்டும் அக்கறை காட்டவில்லை. இதற்கிடையே நாங்கள் திமுக ஆட்சி அமைந்த பிறகும் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை நடத்திவிட்டோம். குறிப்பாக கலைஞர் நினைவிடத்தில் கோரிக்கை மனு சமர்ப்பித்தல், நான்கு தடவை இதுவரை சாகுவரை உண்ணாவிரதம் இருந்துள்ளோம். இன்னும் சொல்ல போனால் நாட்டிலேயே ஊதிய கோரிக்கைக்காக மருத்துவர் ஒருவர் உயிரையே கொடுத்த பிறகும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை, கருணை காட்டவில்லை. இதற்கு பிறகு நாங்கள் என்னதான் செய்வது? டாக்டர் ஆனது தவறா? தமிழகத்தில் அரசு பணியில் சேர்ந்தது தவறா? கொரோனா பேரிடர் போன்ற அசாதாரண சூழ்நிலையில் கூட அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்தமா அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டன, பேருந்துகள் இயங்கவில்லை, தனியார் மருத்துவமனைகள் பெரும்பாலும் மூடப்பட்டன. அத்தகைய கடினமான தருணத்தில் அரசுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியது தவறா? கர்நாடகாவில் கொரோனா பேரிடரின் போது போராட்டத்தை அறிவித்த உடனே கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் உயிரை உயிரை காப்பாற்ற, ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்ற போராடும் மருத்துவர்களை தங்கள் சம்பளத்திற்கு தங்கள் சம்பளத்திற்காக போராட வைப்பது இந்த அரசுக்கு அழகா என்பதை ஊடக நண்பர்கள் தயவு செய்து கேட்க வேண்டும். எனவே இத்தனை போராட்டத்திற்கு பிறகும் இதற்கு பிறகு வேறு என்ன செய்வது என்ற வேதனையில் இருக்கும் நாங்கள் வேறு வழியின்றி அடுத்த கட்டமாக வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் சேலம் மாவட்டம் மேட்டூரில் உள்ள ஏற்கனவே கோரிக்கைக்காக உயிரை விட்ட டாக்டர் லட்சுமி நரசிம்மன் கல்லறையில் இருந்து சென்னையை நோக்கி பாத யாத்திரை நடத்த உள்ளோம்.
மேட்டூரிலிருந்து சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு வழியாக சென்னையில் எந்த அரசாணைக்காக போராடுகின்றோமோ அந்த அரசாணையை வெளியிட்ட கலைஞர் அவர்களின் நினைவிடத்தை பாத யாத்திரை வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தவிர இந்த தொடர் போராட்டத்தின் போது எங்களை வருத்திக் கொள்ளும் பாத யாத்திரையை தவிர கண்ணில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம், சர்வமத பிரார்த்தனை, கலைஞரின் படத்தை வைத்து கோரிக்கை சமர்ப்பித்தல், கைகளில் விலங்கு மற்றும் கால்களில் கட்டுப்போட்டு போராட்டம், முட்டி போட்டு வருத்தி கொண்டு போராட்டம் என நடத்தி கொள்ள நடத்த இருக்கும் நாங்கள் இறுதியாக இந்த அரசாங்கத்தின் மனசாட்சியை தட்டிக்கொள்ள வேறு வழி இல்லை என்றால் காந்தியடிகளின் பாணியில் மேலாடையை துறக்கும் போராட்டத்தையும் நாங்கள் நடத்த உள்ளோம். இருப்பினும் உயிரை துச்சமாக மதித்து கொரோனாவின் போது பணியாற்றிய அரசு மருத்துவர்களை இந்த நிலைமைக்கு தள்ளாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு தாயுள்ளத்துடன் எங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என நாங்கள் வேண்டுகின்றோம்.
லேட்டாக இப்படி போக வேண்டியதானே? உள்ள வந்து போகிறாங்க.
எனவே மீண்டும் ஒரு முறை எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம்.
பின்னாடி நின்று எடுக்க வேண்டியதானே?
கொரோனா பேரிடரின் போது பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம், அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகள் ஊதியப்பட்டை நான்கு மற்றும் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நிறைவேற்றி மருத்துவர்கள் இன்னும் உற்சாகமாக பணியாற்றி தமிழகத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. சொல்லப்படுதோ அந்த மாநிலத்தில் மருத்துவர்கள் தொடர்ந்து ஊதியத்திற்காக போராட வைக்கிறது எப்படி எப்படி உங்களால வந்து சகித்துக் கொள்ள முடிகிறது?
அதே போல தமிழகத்தில் புதிதாக மருத்துவக் கல்லூரிகளை திறப்பதில் ஆர்வம் காட்டுகின்றீர்கள். இருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகள் கட்டமைப்பு போதிய அளவுக்கு உள்ளதா, தரம் உயர்த்தப்பட்டுள்ளதா என்பதை யாருமே கேட்பதில்லை. எனவே ஊடக நண்பர் அவர்கள், அனைத்து ஊடக நண்பர்களும் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சரிடம் தயவு செய்து இந்த கேள்வியை கேள்வி எங்களுக்கு உதவும். அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு உண்மையிலே வந்து சயின்ஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்குது. மக்களின் வாழ்நாள் எழுபத்தி ஒரு வயதாக உயர்ந்துள்ளது. ஆனால் மருத்துவர்களின் வாழ்நாள் குறைந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் இளம் வயதில் அரசு மருத்துவர்கள் மரணம் அதிகரித்துள்ளது. இது பத்தி நம்முடைய அமைச்சர்கிட்ட கேட்டா பணிச்சுமை அதிகம்லாம் கிடையாது, சும்மா அவங்க சொல்றாங்க. கேட்டா சங்கம்னா ஏதாவது ஒன்று சொல்லணுமே அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. முடிஞ்சிச்சு, ரொம்ப எளிதா முடிச்சு போயிடலாம். எத்தனை டாக்டருங்க செத்து போனாங்க அதெல்லாம். ஏன்னா கொரோனா பேரிடரின் போது பணியாற்றி உயிரிழந்த மருத்துவர்களின் நிலைமையே இப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் விமோசனம் கிடைக்கல. நீங்க அதே மாரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொண்டாட்டி. இது இது எவ்வளவு கொடுமைங்க. மக்களை காக்க போராடி மாண்ட மருத்துவரின் குடும்பத்தை தொடர்ந்து காயப்படுத்துவதை மட்டும்தான் இவங்க செய்துட்டு இருக்கிறாங்க.
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாக்டர் ரவீந்திரன் அவங்க அவங்களுடைய ஒய்ஃப் சாந்தி அவங்க பேசும்போது முக்கியமான பிரச்சனையா எது வச்சாங்கன்னா, எங்களால வந்து சுகாதாரத்துறை செயலாளர்களை இவ்வளவு ஈஸியா அணுக முடியல, எங்களை வந்து உட்கார வச்சுக்கிறாங்க, அப்ப வெயிட்டிங் வெயிட் பண்ண வச்சுட்டு ஆஹ்
திருப்பி திருப்பி வந்துட்டு போயிட்டு இருக்கான். ஆ.
நல்ல கேள்வி. நாங்க வந்து இப்ப இவ்வளவு நேரம் பேசின கோரிக்கைகளை திமுக ஆட்சி அமைந்த பிறகு ஐந்து சுகாதாரத்துறை செயலாளர்களை பல தடவை சந்தித்து விட்டோம். நான் மூணரை வருடத்துக்குள் ஐந்து சுகாதாரத்துறை செயலாளர்களை நாங்க வந்து சந்திச்சிட்டோம். எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை மனு வச்சுட்டோம், வாங்கி வச்சிடுறாங்க, எதையுமே பண்ணல. இதுக்கு பிறகு நாங்க அவங்கள சந்திக்கிறதுல எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில அடுத்த வாரம் போராட்டத்துக்கு முன்னதாக மீடியா மூலம் மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சொல்வீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் இன்னைக்கு பிரஸ் மீட்.
டாக்டர் சுகாதாரத்துறை இது இது பத்தி நம்ம பேசணும்னா நம்ம சுத்தி இருக்கிற இடங்களுடைய தூய்மை ரொம்ப முக்கியமானது. அப்ப தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ச்சியா செயல்பட்டுட்டே வரணும், தனியாரை விட பொது மருத்துவமனைகள்ல. அப்போ இங்க உள்ள வேலை வாய்ப்புகள் வந்து இங்க எந்த அளவுக்கு வந்து காலி பணியிடங்கள் இருக்குது, இதுக்கு எவ்வளவு எம்ப்ளாயி எம்ப்ளாயர்ஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து இங்க தேவைப்படுது, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி.
இல்ல, மருத்துவ பணியாளர்கள் இல்ல, கரெக்ட், அவங்களுடைய பணியும் முக்கியம்.
ஆஹ் தூய்மை பணியாளர்கள்
நான் வந்து பேசுறப்ப கோரிக்கையிலேயே வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் சொல்லிட்டேன். டாக்டர்கள், செவிலியர்கள் எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து எவ்வளவு பணியிடம் இருக்குதுங்கிறது தெரியும். அவங்களுடைய இது வந்து எனக்கு ஸ்டாட்டஸ் தெரியல. பட் அவங்களுடைய பணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கொரோனா பீரியட்ல எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களை கையெடுத்து கும்பிட்டதோட முடிஞ்சிச்சு என்கிற இது கிடையாது. தொடர்ந்து அவங்களுக்கு போதிய எண்ணிக்கையில் பணியாளர்கள் நியமிக்கணும், அவங்களுக்கு அங்கீகாரம் தரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி போராட்டத்தின் போது நிச்சயமாக கோரிக்கையை நிறைவேற்றி தருவார்கள் என்று ஏதோ உதட்டளவில் சொல்லல, அன்னைக்கு மனப்பூர்வமா உங்களை வருத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து பாத யாத்திரை மேற்கொண்டு எங்களை மேலும் மேலும் வருத்திக் கொள்ளும் நிலையில் உள்ளோம்.
சார், மே பதினொன்று நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் எவ்வளவு மருத்துவர்கள் கலந்து கொள்வீங்க?
ஆஹ் இது வந்து
இந்த எத்தனை நாள் நடக்கும்? மருத்துவர்கள் அப்ப பணி புறக்கணிப்பு, பணியில் இருப்பீங்களா? அது எந்த மாதிரி இருக்கும்?
நல்ல கேள்வி. மருத்துவ பணிகள் மக்கள் பாதிக்காத வண்ணம் நாங்க வந்து வாலண்டியர்ஸ் டிஜிபி ஆபீஸ்ல பெர்மிஷனுக்கே வந்து நாங்க இருபது பேர் தான் சொல்லியிருக்கிறோம். இடையில இடையில குறிப்பிட்ட இடங்களில் மருத்துவர்கள் பணிகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் பங்கு வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு பணிக்கு செல்வார்களே தவிர மொத்தத்தில் இருபது மருத்துவர்கள் மேட்டூரிலிருந்து மேட்டூர் டாக்டர் லட்சுமி நரசிம்மன் கல்லறையிலிருந்து சென்னை கலைஞர் நினைவிடம் வரையும் பாத யாத்திரை செல்ல உள்ளோம்.
இந்த
பாத யாத்திரையில் தொடங்கி காந்தியடிகள் பாணியில் பாத யாத்திரை தொடங்கி மேலாடையை துறக்கும் அளவுக்கு போராட்டத்தை நடத்தும் போது நம்முடைய முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார்கள் என்று நாங்கள் நூறு சதவீதம் நம்புகிறோம்.
சார், இப்ப டாக்டர்ஸ்கள் வந்து.
டாக்டர் எழிலன் சட்டசபையில சொன்ன பதிலே கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சுகாதாரத்துறையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா கட்டிடமோ கட்டிட வல்லுநர்களோ கருவிகளோ உபகரணங்களோ அல்ல. அங்க உயிரை காப்பாற்ற பணியில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்களும் செவிலியர்கள் தான் உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மருத்துவமனை கருவிகள் எல்லாம் வந்து ஒரு உடலாக எடுத்துக்கொண்டால் அங்கு உயிராக இருப்பது மருத்துவர்களும் செவிலியர்கள் தான். உடலும் முக்கியம், உயிரும் முக்கியம்.